Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தோசை மாவு, இட்லி மாவு ஒன்றும் இல்லைன்னா நமக்கு டக்குன்னு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கணும். சிம்பிளாகவும் இருக்கணும், நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கணும், எனர்ஜியாகவும் இருக்கணும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும் நீங்கள் நினச்சா இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு காலையில் டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி தாங்க. எடுத்துகிட்டு போகலாம். லைட் வெயிட்டாக சாப்பிட்டுட்டு நீங்கள் போகலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் 1/4 கப்பு தயிர், 1/4 கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை இப்போ கலந்து விட்டுக்குங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இதில் இப்போ நம்ம பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. இது கூட காரத்துக்கு மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இதை இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரவையும் 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 10 ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. நம்ம அப்பத்துக்கு போடுற சோடா தான். கொஞ்சம் அந்த மிக்சி கழுவுன தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். கலந்தாச்சு. நம்ம இட்லி மாவு பதத்துக்கு தான் இப்போ நம்ம கலந்து எடுத்துருக்கோங்க. இப்படி ஊற்றுறதுக்கு வந்தால் போதுங்க. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம எண்ணெய் தடவிக்கலாங்க. இப்போ நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. நம்ம இட்லி சட்லி இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம அவிச்சு எடுத்துடலாங்க. ஒரு பெருமனை வச்சுருக்கேன், தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணியும் சுட்டுருச்சு. இப்போ இதை நம்ம வச்சுக்கலாம். இது பேச்சுலர் கூட நீங்கள் ரூமில் பசங்க ஒரு ரூமில் தங்கி வேலைக்கு போகிறவங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு பழுது நீங்கள் எதனால் ஒரு பாத்திரம் எதனால் இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கிறலாம்.
இந்த மாதிரி ஊற்றி காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கலாங்க. இட்லி பாத்திரம் இல்லைன்னா பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு கடாய் எதுனாலும் எடுத்துகிட்டு ஒரு எதனாலும் ஒரு பாத்திரம் இந்த மாதிரி எதனாலும் ஒரு பாத்திரம் இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஃப்ளாட்டாக நடுவில் இருந்தால் போதும், இந்த மாதிரி கூட நீங்கள் இட்லியை வச்சு எடுத்துக்கலாங்க. டக்குன்னு வேலை முடியும். இப்போ இது நம்ம உள்ளே வச்சாச்சு. இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இது வேகட்டும். இப்போ நம்ம அதுக்கு ஒரு சட்னி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. மிளகா சேர்த்துக்குங்க, ஒரு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம், புளி, இப்போ தேங்காய், உப்பு தேவைக்கு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஆறவும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய இட்லியும் 10லேருந்து 15 நிமிஷத்தில் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம தாளிச்சதை ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு வெடிச்சிருச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கு ஒரு அருமையான இந்த மாதிரி தேங்காய் சட்னி ப்ளைனாக ஒரு சட்னி தொட்டுக்கிட்டிங்களாக்கா அந்த பாசிப்பருப்பு இட்லிக்கும் முண்டா பச்சை பயிர் இட்லிக்கும் இந்த ப்ளெயினாக ஒரு தேங்காய் சட்னிக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இப்போ சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய இட்லியும் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்மளுடைய சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரு அருமையான இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட எடுத்துக்கலாங்க. நல்ல ப்ரோட்டீன், நல்ல பச்சை பயிரெலாம் நம்ம இன்றைக்கி இட்லி அவிச்சு காட்டியிருக்கோங்க. டக்குன்னு ஒரு தோசை மாவு டெய்லி இதே ஒரே மாதிரி நம்ம அவிச்சுதாங்க. இந்த மாதிரி ஒரு வேலைக்கு போகிறவங்க டக்குன்னு நீங்கள் ரெடி பண்ணாங்க. பாய்ஸ் கூட இப்போ ரூம் எடுத்து தங்கியிருக்குங்க. பாய்ஸ் ஒன்றும் செய்ய முடியாமல் இந்த மாதிரி கூட நான் மெத்தடு எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. டக்குன்னு செஞ்சு ஒரு பிளெயினாக அந்த மாதிரி ஒரு தேங்காய் சட்னி வச்சு கூட சாப்பிட்டு போகலாங்க. கார சட்னி விருப்பப்பட்டால் கார சட்னி நான் ரெசிபிலாம் நிறையா போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ஆனால் இந்த இதுக்கு இந்த தேங்காய் சட்னி ரொம்பவே அருமையாக இருக்குங்க. தொட்டு சாப்பிட்றதுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும். காலையில் சாப்பிட்டு போகிறதுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.